Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவுங்க. பியூர் ஹெச்எப்பில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டே பல்லு தாங்க. இப்போ தாங்க பல்லு இரண்டு பல்லு ஆகுதுங்க. மாட்டிற்கு சுழி சுத்தங்க. நெத்தியில் ஒரே சுழி, நடுமுதல் ஒரே சுழி தாங்க. மாடு நான் ஃபோட்டோவில் பார்க்குறதோட மாடு நல்லா பெருமுட்டு மாடுங்க. ஃபோட்டோ கொஞ்சம் சைஸாக தெரியுதுங்க. மாடு நல்லா நெட்டு வெயிட்டுங்க. நல்லா நீட்டு போக்கு எல்லாமே இருக்குங்க. நல்லா மடிசிட்டு வருங்க. மாட்டோட நடைவடையை பாருங்கள். வயசு அருமையான வயசில் இருக்குங்க. நல்ல கலர் சோக்கில் இருக்குங்க. சிந்தாமணி பிரீடுங்க இது. சிந்தாமணி ரகம் தாங்க. இந்த நேரம் பத்து பத்துக்கு கன்ஃபார்மாக சாலிடாக இருக்குங்க. இந்த இதுக்கே வந்து நேரம் பத்து பத்து இருக்குங்க. அந்த அந்த ரேஞ்சு மடிசெட்டு அருமையான மடிசெட்டாக வருங்க. தீனி தண்ணிக்கவங்க மேய்ச்சலுக்கோ நல்ல மா மாடுங்க. சின்னவங்க பெரியவங்க யாருனாலும் பிடிச்சிக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. மடிக்கூச்சம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. இப்போயே காம்பெல்லாம் அடித்து பார்த்துட்டோங்க. மடிக்கூச்சம் அந்த மாதிரி இல்லைங்க. நல்ல காம்போலம் பாருங்கள். நல்லா மூணு இன்ச்சு காம்போலங்க. மாடு நல்லா கேப் இருக்குங்க. காம்பெல்லாம் கேப் இருக்குங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குங்க. ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் கன்றுனா கண்டிப்பாக ஆகுங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னாங்க சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டி வாழப்பாடி ரியா ஃபார்ம் அங்கே தாங்க இருக்குது, அமைஞ்சிருக்கு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ராசிபுரம் டு ஆத்தூர் மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. அங்கே தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க லொக்கேஷனில். மாடு வேணுங்கிறவங்க நேரடியாகவும் செக் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இல்லை நீங்கள் ஃபோன்லேயே பார்த்து ஓகே ஃபோன்லேயே பேசி நீங்கள் அட்வான்ஸ் போட்டாலும் நாங்களே டெலிவரி கொடுக்குற வரைக்கும் எங்களோட பொறுப்பில் நாங்கள் டெலிவரி கொடுக்குறோம். இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே அறுபத்தொம்பதாயிரம் மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். அறுபத்தொம்பதாயிரம் வந்தால் கொடுத்துடலாம்னு அந்த இதெல்லாம் சொல்லியிருக்கோம். நெருக்கமாக தான் விலையை சொல்லியிருக்கோம். மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. பியூர் ஹெச்எப்புங்க. மடிசட்டியும் பாருங்கள் காமிச்சிருக்கோம். நல்லா காம்போலங்க. நம்ம சுழியும் பாருங்கள் காமிச்சிருப்போம். நெத்தியில் ஒரு சுழி தாங்க இருக்கும், முதுகில் ஒரு சுழி தான் இருக்கும். அது மாதிரி சுழிகிளி அந்த தப்பு இல்லைங்க. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.